அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆலங்குடி குருஸ்தலம் பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அது தட்சிணாமூர்த்தி குருவாகி அருள் அளிக்கக்கூடிய இடம். வெறும் பசு நெய் தான், அன்னதானம் தான், ரொம்ப அற்புதம் ஏற்படும். புரியுதா? தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு 6இல் வரார். முதுகு கழுத்தெல்லாம் பார்த்துக்கணும். முதுகு தண்டுவடத்தில் கோளாறு இல்லாமல் பார்த்துக்கணும். மலக்குடல் யூரின் போகிற இடம்லாம் கழிவுகள் திடீரென்று எதுவும் தொந்தரவு இல்லாமல் நல்லபடியாக அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரூட்ஸு கீட்ஸு உணவு முறைகள் எல்லாமே மருந்து மாத்திரைகளெல்லாம் எடுத்துக்கணும். எதிரிகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது. யாரையுமே கோபப்பட்டு வேலையாட்கள் மற்றவங்கள இடத்துல சத்தம் போடாமல் இருங்க. குரு 6ல் வந்தால் என்ன, பார்வை தானே முக்கியம்னு சொல்கிறேன். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்பட்டுரும். குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், உங்கள் வார்த்தைக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. சுபவிரயம் ஏற்படும். குடும்பத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய தனுசு இருக்கக்கூடிய வீட்டில் வந்து யாருக்காக இருந்தாலும் அக்கா பிள்ளைங்களுக்கோ அண்ணன் பிள்ளைங்களுக்கோ எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். மாமன் பொண்ணுக்கோ எல்லாருக்கும் நடக்கும். தனுசு வந்து நிறைய சுபகாரியத்துக்கு போயிட்டு வருவாங்க. நிறைய செலவாகும். ஆனால் சந்தோஷ செலவு தானே. கிஃப்டாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. எனக்கு எப்போ வரும் இந்த கிஃப்ட்டுன்னு கேட்காதீங்க. இப்போ கொடுங்க, அப்புறமா வரும். எல்லாம் எல்லாம் பண்டமாற்று முறை தானே. பல்லெல்லாம் சரி பண்ணிப்பீங்க. பல்லில் இருந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். அடுத்தது ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா தொழில் டெவலப் ஆகும். ரொம்ப நாளாக தனுசுக்கு இருந்த பாதிப்பே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு. நம்ம உழைக்கிற அளவுக்கு நமக்கு ரிவார்டு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். 10 வருஷமாக ப்ரமோஷன் இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்த தனுசுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசாங்கத்தில் இருந்த சிக்கல் தீரும், விஜிலன்ஸ் கேஸ் மாறும். ஆச்சரியமாக இருக்கும். பெரிய போஸ்ட்டுக்கு வருவீங்க. ஒரு ஒரு கௌரவம் மாறி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நல்ல டிராவல், கடல் கடந்து போகிறது எல்லாம் இல்லை, எல்லா ஊருக்கும் போனாலும் தான் கடல் கடந்து தானே. பக்கத்து வீடு மாநிலம் பெங்களூர் போனால் கூட டிராவல் தான். சுற்றுலாலாம் போவீங்க. கணவன் மனைவி வந்து ரொம்ப பாராமுகமாக இருந்திருப்பீங்க. இந்த பக்கம் நீங்கள் திரும்பி பற்றிப்பீங்க, அந்த பக்கம் அதெல்லாம் மாறிடும். எப்படி இருந்தாங்க பாருப்பா, இப்படி ஆயிட்டாங்களே, சந்தோஷமாயிட்டாங்களேன்னு ஆச்சரியம் வரும். வெளியிடத்துலேருந்து யார் எதை சொன்னாலும் கண்டுக்காதீங்க. உடனே தீர்வு வேணும்னு குதிக்காதீங்க. உடனே ரிசல்ட் வேணும்னு கஷ்டப்படாதீங்க. ஜாலியாக இருங்க. கடவுளுக்கே உடனடி ரிசல்ட் கிடைக்காது. புரியுதா? எமர்ஜென்சியாக ட்ரீட் பண்ணாதுங்க எதுவும். ஜாலியாக இருங்க, பொறுமையாக கையாளுங்க, எல்லாம் நன்மை வரும்.